கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. கர்த்தர் கொடுத்த ஒரு கமாண்ட்மெண்ட்ஸில் இதுவும் ஒரு கமாண்ட்மெண்ட்ஸ், இதுவும் ஒரு கட்டளை. ஆக்சுவலாக பொய் சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லியிருப்பார். பொய் அப்படின்னா நம்ம வந்து எந்த விஷயம் பொய் யூஸ் பண்ணக்கூடாது. பைபிளில் பொய்க்கு வந்து ரொம்ப பொய்யை வந்து கர்த்தர் ரொம்ப வெறுப்பார். ஆக்சுவலாக பிசாசை குறித்து சொல்லும் போதும் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கான்னு இருக்கும். கடைசி வெளிப்படுத்தலையும் இருக்கும். அந்த ரெண்டாம் நரக ரெண்டாவது அந்த அக்னி கந்தக எரியில் வந்து பொய்யரெல்லாம் போவாங்கன்ற உள்ள போடுவாங்கன்னு இருக்கும். அவன் பொய்யை வந்து கர்த்தர் மட்டும் எடுக்கார். நம்மளும் வாழ்க்கையில் எந்த விஷயம் பொய் ஒரு ஆளுக்கு விரோதமாக பொய், ஒரு ஆளுக்கு விரோதமாக பொய் சாட்சியோ எந்த விஷயமும் பொய் இருக்கக்கூடாது. நம்மளும் ஒரு இடத்துக்கு போவோம், இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாகவே நம்ம பொய் வந்துடும். இப்போ எங்கே இருக்கீங்க, நம்ம கரெக்டான இடம் சொல்லாமல் ஒரு கொஞ்சம் தள்ளி சொல்லலாம். இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அறியாமல் பொய் வந்துடும், வந்துருக்கும் எல்லாத்துக்குமே. அதெல்லாம் மன்னிப்பு கேட்டு முடிஞ்சாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பொய் இல்லாத வாழ்க்கை போக்கு அது ஆயத்தமாகவும் கர்த்தர் கண்டிப்பாக பலன் தருவார். ஆக்சுவலாக எந்த விஷயத்துலையுமே பொய்ங்கிறது ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு ஆவிக்குரிய இதில் ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது ஒரு பொய். சின்ன பொய்யாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு அணுவோட பொய்யாக இருந்தாலும் அது கர்த்தர் வெறுக்கிறது. நம்மளும் பழைய பொய்களை மன்னிப்பு கேட்போம். இனிமேல் ஒரு உண்மையான ஒரு எல்லாவற்றிலுமே உண்மையாக இருக்க சத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாஞ்சிப்போம். கர்த்தர்ட்ட கேட்போம். கர்த்தர் கண்டிப்பாக தருவார். ஒவ்வொருக்கும் தற்கிருபை செய்வாராக. ஆமென்.